கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் உள்ள எல்லோரையும் ஆதி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையின் நித்திய சுவிசேஷத்தை நாம் அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் கற்றுக்கொள்வோம். வாருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவானவரும் மகா பரிசுத்தம் உள்ளவரும் ராஜாதி ராஜாவாகவும் அளவில்லா நேசம் உள்ளவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் அதி உன்னதமான நாமத்திற்கு சகல துதி கன மகிமை என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமேன். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது அப்போஸ்தலனாகிய மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் முதலாம் அதிகாரத்தின் இரண்டாம் பாகம். ஒன்றாம் பாகத்தில் மத்தேயு முதல் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரையிலும் பார்த்தோம். அதில் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு என்று எழுதியுள்ளதை நாம் கர்த்தரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டோம். நாம் இந்த வம்ச வரலாற்றில் ஆபிரகாம் முதல் மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பு வரைக்கும் 42 தலைமுறைகளை வாசித்து அறிந்து கொண்டோம். அது மட்டும் அல்லாமல் அவர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொண்டோம். ஆனாலும் இது போதாது என்று எனக்கு பரிசுத்த ஆவியாகிய தேவனாகிய கர்த்தர் உணர்த்தியபடினால் இன்னும் சற்று ஆழமாக முதல் மனிதனாகிய ஆதாம் முதல் ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகு வரையும் பார்த்துவிட்டு நம் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கும் என்ன கட்டளையிட்டார், என்னென்ன உடன்படிக்கை கொடுக்கப்பட்டது என்றும் என்ன நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டது என்றும் சற்று பரிசுத்த வேதாகமத்தில் ஆராய்ந்து தெரிந்து கொண்டால் மட்டுமே அப்போஸ்தலனாகிய மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் முதலாம் அதிகாரத்திலேயே பரிசுத்த ஆவியினாலே பிறந்தவர் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். மீண்டுமாக கூறுகிறேன், பரிசுத்த ஆவியினாலே பிறந்தவர் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் புதிய ஏற்பாடு முழுவதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியவே முடியாது. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் முதல் மனிதனாகிய ஆதாமிலிருந்து தொடங்குவோம். ஆதாம் என்றால் செந்நிற மண் என்ற அர்த்தம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார் என்றால், ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மா ஆனான். நம் சிருஷ்டிகர் ஒருவரே. நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தரே உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவரே ஜீவ அதிபதி, அவரே தேவனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே சிருஷ்டிகர், அவர் ஒருவரே உன் நாயகர். இரண்டாவதாக சேத்தை பார்ப்போம். சேத் என்றால் என்ன? சேத் என்றால் பதிலாக கொடுக்கப்பட்டது என்ற அர்த்தம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கிறேன். பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான், அவள் ஒரு குமாரனை பெற்று காயினை கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டார். மீண்டுமாக கூறுகிறேன், தேவர்கள் அல்ல, தேவன் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா.
மூன்றாவதாக ஏனோஸ். ஏனோஸ் அழிவுள்ள என்ற அர்த்தம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். கர்த்தருடைய நாமங்களை அல்ல, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆமென், அல்லேலூயா. நான்காவதாக கேனான். 5வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். ஏனோஸ் 90 வயது ஆன போது கேனானை பெற்றான். ஐந்தாவது மகலயேல். 5வது அதிகாரம் 12வது வசனத்தில் கேனான் 70 வயதான போது மகலயேலை பெற்றான். ஆறாவதாக யாரோத். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் மகாலயேல் 65 வயதான போது யாரோத்தை பெற்றான். ஏழாவதாக ஏனோக்கு. ஆதியாகமம் 5ஆவது அதிகாரம் 19வது வசனத்தில் யாரோத் ஏனோக்கை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டு இருக்கையில் காணாமல் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஏன் எடுத்துக்கொண்டார், எதற்கு எடுத்துக்கொண்டார், எப்படி எடுத்துக்கொண்டார் என்று பார்த்தால் ஏனோக்கு தேவர்களோடு அல்ல தேவனோடு சஞ்சரித்தான். இப்பொழுது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அவன் எப்படி எடுத்துக் கொள்ளப்பட்டான் என்றால், விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக் கொண்டபடினால் அவன் காணாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். ஒரே விசுவாசத்தினாலே தேவனை விசுவாசித்தான், தேவர்களை அல்ல. எட்டாவது மெத்தூசலா. ஆதியாகமம் 5வது அதிகாரம் 21வது வசனத்தில் ஏனோக்கு 65 வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். லாமேக்கு ஆதியாகமம் 5வது அதிகாரம் 25வது வசனத்தில் மெத்தூசலா 187 வயதான போது லாமேக்கை பெற்றான். பத்தாவதாக நோவா. நோவா என்றால் ஓய்வு என்ற அர்த்தம். ஆதியாகமம் 5வது அதிகாரம் 28 முதல் 29வது வசனங்களில் வாசிக்கிறேன், கேளுங்கள். லாமேக்கு 182 வயதான போது ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். சேம். ஆதியாகமம் 5வது அதிகாரம் 32வது வசனத்தில் நோவா 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான்.
ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
இவன் நோவாவின் மூத்த மகன்.
ஜலப்பிரளயத்தில் தப்பின
8 பேரில் இவனும் ஒருவன்.
அர்பகசாத் 11ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள்.
சேமுடைய வம்ச வரலாறு. ஜலப்பிரளயம் உண்டாகி 2 வருஷத்திற்கு பின்பு சேம்
100 வயதான போது பெற்றான்.
அர்பக்சாத்தை
சாலா 11வது அதிகாரம் 12வது வசனத்தில்
அர்பக்சாத் 35 வயதான போது சாலாவை பெற்றான்.
14வதாக எபேர் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சாலா 30 வயதான போது ஏபேரை பெற்றான். 15வதாக பேலேகு 11ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் ஏபேர் வயதான போது பேலேகை பெற்றான்.
34
16வதாக ரெகு ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் பேலேகு 30 வயதான போது ரெகுவை பெற்றான். 17வது சேருகு 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ரெகு 32 வயதான போது சேருகை பெற்றான். நாகோர் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் சேருகு 30 வயதான போது நாகோரை பெற்றான். தேராகு 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நாகோர் 29 வயதான போது தேராகை பெற்றான். 20வதாக ஆபிரகாம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் தேராகு 70 வயதான போது ஆபிரகாம், நாகோர், ஆரோன் என்பவர்களை பெற்றான். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் அனைவரும் ஆதாம் முதல் ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகு வரையிலும் பார்த்து விட்டோம். நான் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு வசனத்தை வாசிக்கிறேன் என்றால், இவர்களையும் வழி நடத்தின தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. மீண்டுமாக நாம் பார்க்க போவது, நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆதி பிதாக்களுக்கும் என்னென்ன உடன்படிக்கைகளை கொடுத்தார் என்று ஒரு சில காரியங்களை பார்த்து விடுவது நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. வாருங்கள், வசனத்தின்படி பார்த்து விடுவோம். முதலாவதாக தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு செய்த உடன்படிக்கை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வரையிலும் நான் வாசிக்கிறேன். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவுது. 30வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்துள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. வார்த்தையினால் அது அப்படியே ஆயிற்று. அவர்களுக்கு சகலத்தையும் ஆகாரமாக கொடுத்து ஆதாமுக்கு ஒரு உடன்படிக்கையும் கொடுத்தார். நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15 முதல் 17வது வசனத்தில் வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கவே வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். மீண்டுமாக கூறுகிறேன், நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இப்பொழுது நான் புதிய உடன்படிக்கையிலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அது இப்போது நமக்கு மிகவும் அவசியமாக தோன்றுகிற காரணத்தினால் நான் அதை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபத்தில் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றின உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ வென்று பயந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மையை அறிய வேண்டும் என்றால் உடன்படிக்கை கொடுத்தவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் இரண்டாவதாக நோவாவை பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் நோவாவுடன் செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 17வது வசனம் தொடங்கி 18வது வசனத்தில் வாசிக்கிறேன், கேளுங்கள். வானத்தின் கீழ் ஜீவ சுவாசம் உள்ள சகல மாமிசங்களையும் அழிக்கவே நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வர பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் நோவாவாகிய உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசிங்கள். இப்பொழுது இந்த உடன்படிக்கை பேழை உங்களையும் அழைத்து கொண்டிருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. மூன்றாவதாக ஆபிரகாமை பற்றி பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுடனே செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1 முதல் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இரண்டாவது வசனம் வாசிக்கிறேன். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மூன்றாவது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அற்புதமான அழைப்பு. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 13வது வசனத்தின்படி, உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கையை உங்கள் மாமிசத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது. மட்டுமல்ல, அவன் சந்ததியாருக்கும் நித்திய உடன்படிக்கையை கொடுத்தார். எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். இந்த நித்திய உடன்படிக்கையை அறிந்து கொள்ளாவிட்டால் நித்திய ஜீவனை அடைய முடியாது. இந்த நித்திய உடன்படிக்கையை உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷமாக அறிவித்துக் கொண்டு இருக்கிறேன்.
நான்காவதாக தேவனாகிய கர்த்தர் மோசேயின் வழியாக செய்த உடன்படிக்கை. தேவனாகிய கர்த்தர் சீனாய் மலையில் மோசேயின் வழியாக மொத்த இஸ்ரவேலுடனும் செய்த உடன்படிக்கையாக ஒரு சில வசனங்களை கொடுக்கிறேன், நீங்கள் வாசித்து பாருங்கள். இது மோசேயின் வழியாக கொடுக்கப்பட்டது. தேவனாகிய கர்த்தர் நீதியின் சித்தத்தை வெளிப்படுத்தும் கட்டளைகள் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 26வது வசனம் வரையிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இரண்டாவதாக, மனிதன் நீதியின்படியும் நேர்மையின் வழியிலும் வாழ்வை தொடர்பு படுத்தும் பிரமாணங்களை கொடுத்தார். இதுவும் மோசேயின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 24வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மனிதர்கள் வாழ ஒழுக்கங்களை தொடர்பு படுத்தும் அறமுறைகளை யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 12 முதல் 24வது வசனங்களை நீங்கள் வேதத்திலிருந்து எடுத்து வாசித்து பாருங்கள். முதல் முதலில் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளையை மாத்திரம் பார்ப்போம். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 1 முதல் 6வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளுமான உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னையின்றி உனக்கு வேறொரு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தாகிலும் நீ உனக்கு உண்டாக வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது நான் ஏன் இந்த மோசேவுக்கு கொடுத்த பல கட்டளைகளில் முதல் கட்டளையை வாசித்தேன் என்றால், நியாயப்பிரமாணத்தில் உள்ள 613 நியாயப்பிரமாணங்களையும் நாம் அனைவரும் நிறைவேற்றுகிறவர்கள் என்று நினைத்து கொண்டாலும், இந்த முதல் கட்டளையில் இருக்கும் தேவனாகிய கர்த்தர் யார் என்று அறிந்து அறிக்கை செய்யவில்லை என்றால் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. நாம் அனைவரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய முதற் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் யார் என்பதை முதல் பாகத்தில் ஆபிரகாம் முதல் மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பு வரையிலும் பார்த்தோம். இந்த இரண்டாம் பாகத்தில் ஆதாம் முதல் ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகு வரையிலும் பார்த்தோம். இவர்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று பார்த்தோம். நாம் முழு வேதாகமத்திலிருந்தும் ஆதாமிலிருந்து யோசேப்பு வரையிலும் இவர்கள் தொழுது கொண்டது தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அப்போஸ்தலனாகிய மத்தேயு எழுதின முதல் அதிகாரத்தில் 18வது வசனத்தில் இருந்து 25வது வசனம் வரையிலும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம் தேவனாகிய கர்த்தர் தம்மை தேடும்படி அவர் விரும்புகிறார். லூக்கா எழுதின அப்போஸ்தலருடைய நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. இருந்தபோதிலும் பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்றீரே.
இதோ நாங்கள் உம்மை முழு மனதோடு தேடுகிறோம். இந்த நேரத்தில் இப்பொழுது இந்த நித்திய சுவிசேஷத்தை கேட்டோம். உம்முடைய வெளிப்பாட்டை எங்களுக்கு கொடுத்தருளும். தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்றீரே. இப்பொழுது நாங்கள் உம்மிடத்தில் வந்து யாரெல்லாம் விசுவாச கதவுகளை தட்டுகிறார்களோ அவர்களுடைய மாமிச கண்களை மூடி ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் உங்கள் அனைவரோடும் ஆவியினுடனே இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா.